வணக்கம். நான் வழக்கறிஞர் கார்த்தி, மதுரை மாவட்டம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் பிள்ளமர சமுதாயம் மற்றும் சக வழக்கறிஞர் என்ற முறையில் இந்த காணொலி மூலியமாக ஒரு பதிவு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு திறந்தவெளியில் புதுமேடையில் திமுக சார்பில் ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் திமுகவின் துணை பொதுச் செயலாளர், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆண்டிமுத்தார் ஆண்டிமுத்து ராஜா அவர்கள் பங்கேற்று வ உ சிதம்பரம் பிள்ளை, சுதந்திர போராட்ட வீரர், தேசிய தலைவர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி அவதூறாக கருத்து ஒன்றை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதில் வந்துட்டு வ உ சிதம்பரம் பிள்ளை வந்து தன்னுடைய மகனுக்கு வேலைக்காண்டி பெரியாரிடம் போய் நின்றாரு அப்படின்ற மாதிரி, இது எதுக்காண்டி அந்த ஒரு திறந்த வெளியில பொது மேடையில நீங்க சொல்லணும்? இது வந்து நீங்க பெரியாரை உயர்த்தி பேசுறதுக்காண்டி சொல்றீங்களா, இல்ல வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை வந்து தாழ்த்தி பேசுறதுக்காண்டி நீங்க சொல்றீங்களா? உங்க கொள்கை சித்தாந்தம் எந்த என்ன? திமுகவோட வந்து கொள்கை சித்தாந்தம் என்ன? யாரையும் உயர்த்தி பேசக்கூடாது, தாழ்த்தியும் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்புறம் நீங்க அந்த என்ன கான்செப்ட்ல நீங்க போய் பேசுறீங்க? நீங்க அதுக்காண்டி தான் அந்த மீட்டிங்கே போட்டீங்களா, இல்ல பர்மிஷன் பெட்டிஷன் வாங்கியிருப்பீங்களான்னு முதல் தெரியல. போலீஸ்ட பர்மிஷன் பெட்டிஷன்லாம் அதை மென்ஷன் பண்ணிருக்கீங்களா? நான் வ உ வ உ சிதம்பரம் பிள்ளை பற்றி பெரியாரையும் கம்பேர் பண்ணி நான் பேச போறேன் அப்படின்ற மாதிரி தான் நீங்க பேசியிருக்கீங்களா? உங்களுடைய வேலை என்ன? நீங்க ஒரு எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருக்கீங்க. அப்படின்றப்ப நீங்க ஒரு அங்க போய் நீங்க மக்கள் பிரச்சனையை சொல்லலாம், இல்லாட்டி தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க மேடையில பேசலாம், இல்ல எதிர்கட்சிகள் வந்து இப்படி பண்றாங்க, இல்ல அதற்கு மற்ற கட்சிகள் வந்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இல்ல நீங்க உங்க கட்சி சார்ந்து என்னென்ன நல்லது பண்ணீங்க, கெட்டது பண்ணீங்க, அதை கூட நீங்க சொல்லலாம். நீங்க இதை தவிர்த்து உங்களுக்கு பேசுறதுக்கு வேற எந்த விதமான முகாந்திரமும் இல்லாதனால ஒரு தேசிய தலைவரை மையப்படுத்தி அவரை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் களங்கப்படுத்தும் விதமாகவும் நீங்க பேசியிருக்கிறீங்க. இது சம்பந்தமா வந்து தங்கள் மீது நீங்க வழக்கறிஞரனால அதுக்கு பேசியிருக்கீங்க கொச்சைப்படுத்தி. இதுக்கு என்ன மாதிரி வழக்குகள் தொடுக்கலாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இதை நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்களா, இல்ல நீங்க எம்பினால வந்துட்டு உங்க மேல வழக்கு தொடுக்க முடியாது, உங்களுக்கு வந்து சட்டம் அப்பாற்பட்டதை நீங்க நினைக்கிறீங்களா? உங்க மேல வழக்கு தொடுக்க முடியாது நீங்க நினைக்கிறீங்க, அப்படிதானே? உங்க மேல வழக்கு தொடர்ந்தோம்னா ஃபோர் நைன்டி நைன் டெஃபர்மேஷன் படி தொடரலாம், இல்ல article twenty two twenty six writ petition தாக்கல் பண்ணி உங்களை நடவடிக்கை எடுக்கலாம். இல்லையா நீங்க ஒரு தேசிய தலைவரை வந்து கொச்சப்படுத்திருக்கீங்க அப்படின்றப்ப நீங்க இது வந்து தேசிய தலைவரை பேசுற ஒண்ணுதான், நீதியரசர் அவர்களையும் பேசுற ஒண்ணுதான். இது சம்பந்தமா வந்து இந்த வீடியோ நீதியரசர் கவனத்துக்கு போச்சுனாலும் சரி, இல்ல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் பாரத பிரதமர் இவங்க கவனத்துக்கு பூரா போகணும். இதுல வந்து ஆண்டிமுத்து ராஜானன் அவர்கள் வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை பற்றி பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். திமுக ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும். மேலும் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வந்து சுயமட்டா கேஸ் அடிப்படையில வந்து இவர் மேல வந்து ஒரு தேசிய தலைவரை கொச்சப்படுத்தியிருக்காரு. இதுக்கு அவர் ஆதாரங்கள் இருந்துச்சுன்னா அவரை நீங்க பேசுற ரைட்டுன்னு சொல்லலாம். எந்தவித ஆதாரமும் பொது வெளியில காட்டாம இல்லை இப்போ கூட இந்த வீடியோ கூட உங்க கவனத்துக்கு வந்துச்சுன்னா கூட நீங்கள் உடனே ஒரு வீடியோ கூட நீங்கள் போடுங்க. அடுத்த மீட்டிங் வரை நீங்கள் வெயிட் பண்ண வேணாம். என்கிட்ட இந்த மாதிரி ஆதாரங்கள் இருக்குது, அதனால தான் வந்து நான் வந்து வ உ சிதம்பரம் பிள்ளையும் பெரியாரையும் கம்பேர் பண்ணி பேசினேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ இல்லை ஒரு வீடியோ இல்லை அந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்களா, இல்லை உங்கள் சொந்தக்காரங்க யாரும் இருந்தாங்களா, அதை கூட ஒரு பதிவாக கூட போடுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன? தேர்தல் வரக்காண்டி நீங்கள் பேசுறீங்களா? எல்லா அரசியல்வாதிகளும் இதை ஒன்று மையப்படுத்திக்கிறீங்க. உங்க கட்சி, உங்க கொள்கைகள் என்ன, உங்க சித்தாந்தம் என்ன, அதை மட்டும் மையப்படுத்தி பேசுங்க. மற்றவங்களுக்கு, மற்ற ஜாதிகளுக்கும் இன்னொரு ஜாதிகளுக்கும் வந்து கலவரத்தை உண்டு பண்ணி தூண்டுதல் பண்ற விதமா பண்ணிக்கிறீங்க. பண்ணிட்டு நாளைக்கு வந்து அவங்க ஒரு ஏதாவது ஒரு ஜாதி சைடு போய் நின்றுக்கிறீங்க, சமுதாயம் சார்ந்து இருந்துக்கிறீங்க, இன்னொரு சமுதாயத்தை வந்து பகைச்சிக்கிறீங்க. அப்புறம் கேட்டோம்னா அவங்க தான் ஓட்டு இருக்கு, அதனால நாங்கள் அவங்ககிட்ட போய் நிற்கிறோம்னு சொல்லி சொல்றீங்க. ஆண்டிமுத்து ராஜா அவர்கள் வந்து வழக்கறிஞர் என்ற முறையில, மேலும் நீங்க வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருக்கீங்க அப்படின்றப்ப நீங்க பதவி ஏற்கும் போதே வந்து நான் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நான் செயல்படுவேன் அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே நீங்க சொல்லியிருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும்ல. ஏன்னா நீ நீங்க தான் லா பேசுவீங்களா, நான் வந்து பேசியிருக்கேனா அதை வந்து காட்ட சொல்லுங்க, அப்ப நான் வந்து மன்னிப்பு கேட்கறேன், நான் நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்களா. இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க வந்து பெரியார்கிட்ட போய் வ உ சிதம்பரம் பிள்ளை வந்து தன் மகனுக்காண்டி வேலை கட்டு ரெண்டாரு நீங்க சொல்றீங்களா, என்ன ஆதார அடிப்படையில நீங்க சொல்றீங்க? ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா உங்க மேல துறை ரீதியான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம், சட்ட ரீதியான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். பிள்ளைமார் சமுதாயம் சார்ந்த வழக்கறிஞர்கள் இதுதான் இருக்கும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது நான் ஏற்கனவே சொன்னதுதான் உங்களுக்கு. Defamation I P C four ninety nine படியும் article two twenty six writ petition படியும் உங்க மேல நடவடிக்கை எடுப்போம். மேலும் மாண்புமிகு நீதியரசர்கள் வந்து நான் சொன்னது போலதான் இதை கவனத்துக்கு போச்சுனாலும் அவங்களும் சுயமோட்டா கேஸ் அடிப்படையில் அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுக்கு மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்பல, எல்லா அரசியல்வாதிகளையும் இதே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா வச்சுக்கோங்க. இனிமேல் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர், தேசிய தலைவரை பத்தி வந்து நீங்க களங்கப்படுத்தும் விதமா செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில அவங்க மேல சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.